அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகிறது பட்டினத்து பெருமான் பாடிய உடலின் நிலையாமை பற்றிய ஒரு நாற்சீரடி. இந்த பாடல் வெறும் வரிகள் அல்ல, வாழ்க்கையை உலுக்கும் ஒரு உண்மை. முதலில் அந்த பாடலை கேட்போம். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, பசித்தோர்க்கு அன்னமிடத்திரு நெஞ்சமே. கன்றென்றிரு கருத்தாயிரு, உன்னைக் கள்ளமெல்லாம் சென்றென்றிரு, இன்று நன்றென்றிரு உன்னடி தவம். இந்த பாடலை ஒரு கதையின் மூலம் உணர்ந்து பார்ப்போம். இது ஒரு சிறிய கதை அல்ல, ஒரு பெரிய வாழ்க்கை பாடம். ஒரு சிறிய கிராமத்தில் சுந்தரன் என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் செல்வம் இருந்தது, புகழ் இருந்தது. ஆனால் புகடி பணம், மன நிம்மதி இல்லை. எல்லாம் எனக்கே வேண்டும் என்று நினைத்த அவர் யாரையும் பார்க்காமல், யாரையும் நினைக்காமல் தன் வாழ்க்கையை மட்டும் நடத்திக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் கடுமையாக நோயுற்றார். பணம் இருந்தது, மருத்துவமனை இருந்தது. ஆனால் உடலை காப்பாற்ற முடியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு முதியவர் மெதுவாக அவரை அணுகினார். அவரது குரலில் அவசரமில்லை, அழுத்தமில்லை, ஆனால் ஆழமிருந்தது. அந்த முதியவர் இந்த பாடலை மெதுவாக சொன்னார். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, பசித்தோர்க்கு அன்னமிடத்திரு நெஞ்சமே. பிறகு அவர் சொன்னார், இந்த உலகத்தில் தெய்வம் இருக்கிறது என்று நம்பு. ஆனால் உன்னிடமிருக்கும் செல்வம் நாளை இருக்காமலும் போகலாம். அதனால் இன்று பசித்தவருக்கு உணவு கொடு. அதுவே உண்மையான தெய்வ வழிபாடு. சுந்தரன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் மனம் பேசத் தொடங்கியது. முதியவர் மீண்டும் தொடர்ந்தார். கன்றென்றிரு கருத்தாயிரு, உன்னை கள்ளமெல்லாம் சென்றென்றிரு என்றார். கன்று போல இரு, தூய மனத்துடன் இரு. பொய், வஞ்சகம், அகந்தை இவை எல்லாவற்றையும் விட்டுவிடு. அந்த வார்த்தைகள் சுந்தரனின் மனதை ஆழமாக குலுக்கியது.
இறுதியாக முதியவர் சொன்ன வார்த்தைகள்: இன்று நன்று என்றிரு, உன்னடி தவம். நேற்று போய்விட்டது, நாளை நிச்சயமில்லை. இன்று மட்டும்தான் நமக்கான உண்மை. இன்று நன்றாக வாழ்வதே மிகப் பெரிய தவம். அந்த நாளிலிருந்து சுந்தரன் மாறினார். பசித்தோர்க்கு உணவு கொடுத்தார். அகந்தையை மெதுவாக விட்டார். இன்றைய நாளை மதிக்கத் தொடங்கினார். செல்வம் சற்றே குறைந்தது. ஆனால் மனம் நிறைந்தது. இந்த பாடல் நமக்கு சொல்லும் ஒரே உண்மை: உடலும் வாழ்க்கையும் நிலையற்றது. செல்வமும் புகழும் தற்காலிகம். ஆனால் நல்ல செயல் மட்டுமே நிலையானது. இன்று நல்லது செய், இன்று நன்றாக வாழ். அதுவே உண்மையான தவம்.